மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த நல்வணக்கம். கண்ணகியும் தேவந்தியும் உரையாடி கொண்டிருக்கிற நேரத்தில் வந்த கோவலனுடைய வரவால் கண்ணகிக்கும் கோவலனுக்கும் என்ன உரையாடல் நிகழ்ந்தது என்பதனை நேற்றைய தினம் நாம் பார்த்தோம். அந்த உரையாடலினுடைய பயனாக பலனாக கோவலனும் கண்ணகியும் கண்ணகியினுடைய சிலம்பை எடுத்துக்கொண்டு மதுரை மாநகரத்திற்கு கிளம்புவதாக முடிவு செய்திருக்கிறார்கள். அதுதான் நேற்றைய தினம் நாம் பார்த்ததனுடைய நிறைவு பகுதி. இப்பொழுது கோவலனும் கண்ணகியும் புகார் நகரத்தை விட்டு மதுரை நகரத்திற்கு கிளம்புகிறார்கள். வானம் கண் விழிக்காத வைகறை பொழுது, அந்த அதிகாலை சாம பொழுதிலே கோவலனும் கண்ணகியும் புகார் நகரை கடந்து செல்ல முற்படுகிறார்கள். ஏன் அதிகாலை பொழுதிலே அவர்கள் கிளம்ப முற்பட்டார்கள் என்று சொன்னால், கோவலன் ஏன் அந்த முடிவை எடுத்தான் என்று சொன்னால், பிறர் கண்ணில் படுவதற்கு கூச்சப்பட்டான் கோவலன். வாழ்ந்த குடும்பம், வசதியிலே திளைத்த குடும்பம், எல்லோருக்கும் முன்மாதிரியாக இருந்த குடும்பத்திலே பிறந்த கோவலனும் கண்ணகியும் வறுமையுற்று இப்பொழுது புதிதாக வாழ்க்கையை தொடங்குவதற்கு கிளம்புகிறார்கள் என்று சொன்னால், நிச்சயமாக அவர்கள் மனதிலே ஒரு கூச்சம் ஏற்பட்டிருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் தான் கோவலன் அதிகாலை பொழுதை தேர்ந்தெடுத்திருக்கிறான். அந்த இருளிலே வருத்தத்தோடு கண்ணகியை அழைத்து கொண்டு அவன் செல்லுகின்றான். ஆனால் அவனுக்கு அப்போது ஏற்பட்ட வருத்தத்தை காட்டிலும் மிகப்பெரிய வருத்தம் அவர்களுக்கு வரப்போகிறது என்பதனை தெரியாதவனாகவே கோவலன் கண்ணகியை அழைத்து சென்று கொண்டிருக்கிறான். 1008 பொன் கழஞ்சு கொடுத்து மாதவியை அழைத்து சென்ற கோவலன் இன்றைக்கு வறுமையில் தவித்துக் கொண்டிருக்கிறான். கண்ணகியினுடைய காற்சிலம்பை வாங்கி கொண்டு கண்ணகியையும் அழைத்துக் கொண்டு மதுரை மாநகரத்திற்கு செல்ல வேண்டிய ஒரு இழிநிலை கோவலன் வாழ்க்கையிலே ஏற்பட்டிருக்கிறது. குரல்வாய் பாணரோடும் நகர பரத்தரோடும் கைகோர்த்து திரிந்த கோவலன் இன்றைக்கு வறுமையின் பிடியிலே சிக்கியிருக்கிறான். மாதவியே நிலை என்று நினைத்திருந்த கோவலன் வணிகத்தை மறந்து, பொருள் ஈட்டலை மறந்து, எல்லாவற்றையும் குலத்தொழிலை மறந்து இன்றைக்கு வறுமையிலே உழலக்கூடிய நிலையிலே வாழ்க்கை சுமையை இன்றைக்குத்தான் உணர்ந்திருக்கிறான் கோவலன்.
மானமெல்லாம் போனபின் வாழ்வா என்று அவன் மனம் கவன்றது. காணல் நீர் என எண்ணி காலத்தை கழித்து விட்டேனே என்று அவன் மனம் குமுறியது. கோவலன் கண்ணகியை பார்க்கிற பொழுது தன்னுடைய வருத்தத்தை கணவனிடம் தெரிவிக்க முற்படவில்லை. கணவனுடைய பயணம் நின்றுவிடக் கூடாதே என்பதற்காக பொய்யாக நகைமுகம் காட்டினாள், பொய்யாக சிரித்தாள், புன்முறுவல் பூத்தாள். அந்த சூழ்நிலையிலே கோவலனுக்கும் தெரிகிறது கண்ணகியினுடைய வருத்தம், கண்ணகி நடக்க முடியாமல் தடுமாறுகிறாளே என்ற ஏக்கம் தாக்கம் கோவலனுக்கும் புரிகிறது. அந்த நேரத்திலே கண்ணகி நகைமுகத்தோடு மதுரை இன்னும் எவ்வளவு காத தூரம் இருக்கிறது என்று கண்ணகி கேட்டாள். உண்மையான தூரத்தை சொன்னால் கண்ணகி மனம் இன்னும் மேலும் வேதனைப்படுமே, அவள் மனதிலே ஒரு அழுத்தம் ஏற்பட்டு விடுமே என்று கருதிய கோவலன் அந்த தூரத்தையே அவனுடைய புத்தி சாதுரியத்தால் ஆரைங்காத தூரம் என்று சொன்னான். ஆரைங்காத தூரம் என்று சொன்னால் 6 × 5 30 காத தூரம். ஆனால் அதை சொல்லுகிற பொழுது ஆரைங்காத தூரம் என்னவோ ஒரு 6 காத தூரம் தான் இருப்பது போல கோவலன் கண்ணகிக்கு மலைப்பை ஏற்படுத்தாத விதத்திலே கோவலன் சொன்னான். அதை இளங்கோ நமக்கு மிக தெளிவாக சொல்லுகிறார். இருங்கொடி நுசுப்பொடு இணைந்து அடி வருந்தி நறும்பல் கூந்தல் குறும்பல உயிர்த்து முதிரா கிளவியின் முள் எயிறு இலங்க மதுரை மூதூர் யாதன வினவ. ஆரைங்காதம் நம் அகல் நாட்டு உம்பர் நாரைங் கூந்தல் நனித்து என நக்கு. மனம் நிறைந்த கூந்தலை அணிந்த கண்ணகி இட்ட அடி நோக இற்று விழுவது போல இடை முறிந்து விழுகிற அளவிலே முல்லை பற்கள் தோன்றியும் தோன்றாமலும் நகைத்தும் நகைக்காமலும் பொய் நகையை ஏற்படுத்தி கொண்டு கோவலனிடத்திலே எவ்வளவு தூரம் என்று கேட்டபோது மலைத்துவிடக்கூடாது தன்னுடைய கண்ணகி என்று கருதிய கோவலன் ஆரைங்காத தூரம் என்று சொன்னான். வெளிப்பார்வைக்கு சிரித்து கொண்டே சொன்னான். அவன் உண்மையிலேயே அந்த நேரத்திலே சிரித்து கொண்டு கண்ணகியினுடைய வருத்தம் கண்ணகிக்கு தெரிந்துவிடக் கூடாதே அல்லது கோவலனுடைய வருத்தம் கண்ணகிக்கு புரிந்துவிடக் கூடாதே என்ற காரணத்தினால் அவன் வெளியிலே சிரித்து கொண்டு உள்ளே கண்ணகியை நினைத்து கண்ணகியை வருத்தமடைய செய்து விட்டோமே என்ற ஒரு நிலையிலே பொய்யான சிரிப்போடு கோவலன் வெளிப்பார்வைக்கு சிரித்து கொண்டே சொன்னான், ஆரையும் காத தூரம். இப்படி கண்ணகி மதுரைக்கு எவ்வளவு தூரம் என்று கேட்டதைப் போலவே ராமாயணத்திலே, கம்பராமாயணத்திலே கம்பன் எழுதியிருப்பான். சீதையை அழைத்து கொண்டு அயோத்தி மாநகரை கடந்து கோட்டை வாயிலை அடைகிற பொழுதே காட்டிற்கு நானும் வருகிறேன் என்று சீதாதேவி சொன்னபோது சீதாதேவியை அழைத்து கொண்டு ராமன் வருகிற பொழுது கோட்டை வாயிலை தாண்டிய போதே கானகம் எங்குள்ளது என்று சீதை கேட்டாள். அதாவது வலிமையை சந்திக்காத அல்லது வாழ்க்கையிலே செல்வம் ஒன்றையே சந்தித்து விட்டு மகிழ்ச்சி ஒன்றையே சந்தித்து விட்டு இடரை சந்திக்கிற பொழுது இந்த தலைவிகள் கேட்ட அந்த தூரம் எங்குள்ளது என்பதற்கு சான்றாக அங்கே மதுரைக்கு சென்று கொண்டிருக்கிற பொழுது மதுரைக்கு எவ்வளவு காத தூரம் என்று கண்ணகி கேட்டதைப் போலவே சீதாவும் கேட்டதனை நாம் இங்கே ஒப்பு நோக்க வேண்டிய சூழ்நிலையிலே நாம் இருக்கிறோம். அந்த அளவிற்கு கண்ணகி வேதனையினுடைய உச்சத்தை சந்திக்கிற நிலையிலே கோவலன் கொண்டு சென்று விட்டிருக்கிறான். அது அந்த சூழ்நிலையிலும் அவன் வெளியே சிரித்து கொண்டு சொல்லி இருக்கிறான். இந்த நகை தோன்றுவதற்கான காரணத்தை தொல்காப்பியர் சொல்லுவார். என் வகை மெய்ப்பாட்டிலே நகையும் ஒன்று. அதிலே இந்த நகை எப்பொழுது தோன்றும் என்று சொன்னால் எள்ளல், இளமை, பேதமை, மடன் என்று உள்ளப்பட்ட நகை நான்கென்ப என்று தொல்காப்பியர் சொல்லுவார். இப்படி இந்த நகை தோன்றுவதற்கு காரணம் கண்ணகியினுடைய பேதமை. மதுரைக்கு இன்னும் பல காத தூரம் இருந்த போதும் கண்ணகி கேட்கிறாளே என்ற பேதமையை நினைத்து கோவலன் சிரித்திருக்கலாம் என்பதுதான் இதற்குள் உள்ளே இருக்கிற பொருளாக நாம் உணர முடிகிறது. இப்படி கோவலன் கண்ணகியினுடைய பயணம் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. அவர்களுடைய பயணத்திலே இன்னும் பல்வேறு விதமான விளைவுகளை சந்தித்தார்கள். அவற்றையெல்லாம் நாம் தொடர்ந்து சந்திக்க இருக்கிறோம். அதுவரை உங்களிடம் நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாகை கண்ணதாசன்.